இந்த ரெண்டு இந்த பெஞ்சு வந்து ஐயா படுத்திருந்தாரு. இதை வந்து டீக்கூட்டு டீக்கூட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரு ஜோடியாக போட்டு அவங்க படுத்திருந்தது அங்கே மடத்தில்.
ஓ, இந்த ரெண்டு பெஞ்சுங்களா?
இது இவ்வளவு நீளம் எங்கேயுமே இருக்காது.
இவங்களாம் யாருங்கய்யா?
இவங்க வந்துங்க, இவங்க தான் பின்னாடி சபாபதி சுவாமி லிங்கம் இருக்குல்ல, இவங்க அப்பா, இவங்க தாங்க இப்போ ஆறுமுக சாமிங்கிறவங்க.
ஆமாம், இவங்களோட அப்பா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். நமது வாழ்க்கையில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபது மறக்க முடியாத நாளாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம கஷ்டப்பட்டு இறைவனோட அருளால் அந்த நாட்களை கடந்து வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நல்லபடியாக அமையணும் அப்படின்னு இறைவனிடம் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பிரார்த்தனை செய்வோங்க. அப்படியே மெல்ல மெல்ல நம்ம சேனலும் வளர்ந்துக்கிட்டே வருதுங்க. இந்த பொழுது இந்த வேளையில் உங்களுக்காக ஒரு அற்புதமான சித்தருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ரெடியாக இருங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக இந்து மதம் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் விலை மதிக்க முடியாது, திரும்ப நம்மளால் பெற முடியாது. நான் இன்றைக்கி ariyalur மாவட்டம் udaiyarpalayam அப்படிங்கிற ஊரில் இருக்கேங்க. udaiyarpalayam அப்படின்னு கேட்டோன்னே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது udaiyarpalayam jeemthar. ஆமாங்க, மிக பழமையான ஜமீன்தாரில் udaiyarpalayam ஜமீன்தாரும் ஒன்றுங்க. இன்னமும் அந்த ஊரில் ஜமீன்தார் யூஸ் பண்ண கோட்டை அப்படியே இருக்குங்க. எனக்கு கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது உங்களுக்காக அந்த கோட்டையை நான் ரிவ்யூ பண்ணுறேன். ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். அந்த ஊர் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே தோணினாலும் ஆதி காலத்து, அதாவது நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அங்கே கிடைக்குதுங்க. அந்த உடையார்பாளையத்தில் ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில் இருக்குது, ரொம்ப பெருசுங்க. சிவன் கோயில் பக்கத்தில் காண்டிபம் குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துக்கு பக்கத்தில் தாங்க நம்ம பார்க்கக்கூடிய jeevasamathi இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சித்தரோட பெயர் பார்த்தீங்கன்னா ஆறுமுக ஞான தேசிகர். இங்கே என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைமுறை தலைமுறையாக எல்லாருமே jeevasamathi ஆகிட்டு வராங்க. அதாவது ஆறுமுக ஞானதேசிகர் சுவாமிகள் jeevasamathi ஆனாங்க. அவங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லா தலைமுறைகளும் அங்கேயே சமாதி ஆயிருக்காங்க. ஒரு அற்புதமான கோவில்னே சொல்லலாம். இதை வந்து சித்தர் ஜீவ சமாதிகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல அஞ்சு பேர் jeevasamathi ஆகியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடத்துல தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். சுவாமிகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவதரிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் சுவாமி பெரிய படைப்பாளிங்க. இங்கிலீஷ், சமஸ்கிருதம், தமிழ் எல்லாத்துலேயுமே சரளமாக பேசக்கூடிய ஒரு மனிதர் சுவாமிகள். மக்களுக்கு சுவாமிகள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் இருக்கக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாமே சுவாமிகள் மக்களுக்கு போதிச்சிருக்காங்க.
ஓம் தத் சத் பரபிரம்மனே நமஹ. என்னுடைய பெயர் கார்த்திகேயன். என்னுடைய தந்தையார் பெயர் முத்துப்பிள்ளை. நான் வந்து இந்த கோயிலுக்கு ஸ்ரீமத் ஆறுமுக ஞானதேசிக சுவாமிகளுடைய ஜீவசமாதி கோயில் மற்றும் வேதாந்த மடத்திற்கு நான் வந்து ட்ரஸ்டியாக இருந்து வருகின்றேன். அந்த சித்தர் பீடமானது ஸ்ரீமத் ஆறுமுக ஞானதேசிக சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவதாரம் செய்தார். அவர்கள் இன்டர்மீடியட் என்று சொல்லக்கூடிய தற்போதைய பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வி முடித்து ஆங்கிலம், சமஸ்கிருதம் மற்றும் தமிழில் நல்ல புலமை பெற்று அவர்கள் ஆசிரியர் பணி ஆசிரியராக பணியேற்று அதற்கு பிறகு அவர்கள் வேதாந்த பிரவர்த்தக மடாலயம் என்று சொல்லக்கூடிய வேதாந்த கல்வியை விரிவுபடுத்தி பகவத்கீதை, தமிழில் இருக்கக்கூடிய பதினாறு வேதாந்த நூல்கள் மற்றும் பன்னிரு திருமுறைகள் போன்றவற்றை மக்களுக்கு தெரியும்படியாக வகுப்புகள் நடத்தி வேதாந்த பிரவர்த்தக மடாலயத்தை ஏற்படுத்தி வேத நூல்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அவர்களுக்கு பாடங்களாக நடத்தி அதில் முக்கியமாக கைவல்ய நவநீதம் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதாந்த சாஸ்திர தமிழில் இருக்கக்கூடிய அந்த வேதாந்த சாஸ்திர நூலுக்கு உரை நூல் எழுதியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அந்த புத்தகமானது முதல் முதலில் முதல் ஃபஸ்ட்டு எடிஷன், அது வந்து முதல் பதிப்பு போடப்பட்டு அனைவருக்கும் பல மடாலயங்களுக்கும் அடியார்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது என்னுடைய முயற்சியினாலே இரண்டாம் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர்களுடைய குரு பூஜை நாளன்று கோயிலூர் மடாலயம் மடாதிபதியாக இருக்கக்கூடிய மெய்யப்ப ஞானதேசிக சுவாமிகளுடைய தலைமையில் எங்களுடைய குருபீடமாக இருக்கக்கூடிய திருமழப்பாடி சுயம்பிரகாஷ் சுவாமிகள் மடத்தில் இருக்கக்கூடிய மடாலய தலைவரும் வந்திருந்து அந்த நூல் வெளியீட்டு விழாவை நடத்தி தலா இரண்டு புத்தகங்கள் மூலம் நாங்கள் இலவசமாக அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் எல்லோருக்கும் கொடுத்திருக்கின்றோம். ஆறுமுக சுவாமிகள் வந்து தமிழில் மட்டுமல்லாது சமஸ்கிருதம், ஆங்கிலம் மூன்று மொழிகளிலும் புலமை பெற்றவர்கள். சமஸ்கிருதத்தை மிக நன்றாக அவர்கள் அந்த காலத்தில் படித்து அதன் மூலமாக இந்த கைவல்ய நவநீதத்தில் தமிழில் இருக்கக்கூடிய இந்த கைவல்ய நவநீதத்தை உரை எழுதி அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை அனைவரும் படித்து தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஞான பெருமன்றங்கள், கைவல்ய நவநீத ஞான பெருமன்றங்களும் படித்து பயன்பெறுகின்றார்கள். சுவாமிகளுடைய இந்த பிரதிஷ்டையின் பொழுது அவருடைய தந்தையார், சிறிய தந்தை, அவருடைய தம்பி மகன்கள் எல்லா ஜீவசமாதியும் இங்கே ஒரு நான்கு சமா இது இது இல்லாமல் நான்கு ஜீவசமாதிகள் உள்ளே உள்ளே இருக்கின்றது. அவர்கள் அனைவருமே மடத்தில் வேதாந்த பிரவர்த்த மடாலயத்தில் துறவியாக இருந்து அவர்கள் இங்கே ஜீவசமாதி அடைந்தவர்கள்.
இவர்களுக்கு நித்தியப்படி தினப்படி பூஜை தினந்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் உச்சிகால பூஜை என்று சொல்லக்கூடிய உச்சிகால பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அடைந்த தினமான கார்த்திகை நட்சத்திரம், அதாவது அவர்கள் அடைந்தது வந்து பங்குனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவர்கள் ஜீவசமாதி அடைந்த காரணத்தினால ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று சிறப்பான பூஜை நடத்தி அன்னதானம் வழங்கப்படுகிறது. மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து மடத்தில் ஏற்கனவே வேதாந்த பிரவர்த்த மடாலயத்தில் வந்து இவங்களுடைய குருநாதருடைய திருவடி கீழே அடியில் பெட்டியில் இருக்குங்க. ஐயா ஆறுமுக ஞானதேசிக சுவாமியுடைய குருநாதர் வந்து திருவழுப்பாடி ஸ்ரீ சுயம்பிரகாச சுவாமியுடைய திருவடியை வைத்து நாங்கள் பூஜை பண்ணுறோம். அதே நேரத்தில் அவங்க வழிபாடு செய்த தட்சிணாமூர்த்தி விக்கிரகம், பாலகிருஷ்ணர், அவங்களுடைய மூதாதையர்கள், ஆதிசங்கர பகவத்பாதாவுடைய பட திருவுருவ படம். இந்த ரெண்டு இந்த பெஞ்சு வந்து ஐயா படுத்திருந்தது. இதை வந்து டீக்கூட்டு டீக்கூட்டு ரெண்டு ரெண்டும் சேர்த்து ஒரு ஜோடியாக போட்டு அவங்க படுத்திருந்தது அங்கே மடத்தில்.
ஓ, இந்த ரெண்டு பெஞ்சுங்களா?
இது இவ்வளோ நீளம் எங்கேயுமே இருக்காது. நீளம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி நீளம் இருக்கும். இவ்வளோ பெரிய பெஞ்செல்லாம் இப்போ கிடையாது இப்போ கிடையாது. லென்த்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி அப்படியே ஐயா வந்து ஏற்கனவே அவங்க வந்து அங்கே மரத்தில் இருக்கும்போது ஐயா பயன்படுத்தினதுங்க. அதை யாரும் காலு கீழ படக்கூடாது அப்படின்ட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இங்கே கோயிலே வச்சுருக்கோம். இதெல்லாம் வேதாந்த மடம் வந்து கட்டி முடித்த பிறகு திரும்ப இதெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சு வழிபாடு செய்து ஐயாவோட ஐயா உள்ளவர் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தந்தை சபாபதி சுவாமிகள், சபாபதி பிள்ளைன்னு இவங்க வந்துங்க, இவங்க தான் பின்னாடி சபாபதி சுவாமி லிங்கம் இருக்குல்ல, இவங்க அப்பா.
இவங்களாம் யாருங்கய்யா? ஆமாம், இவங்களோட அப்பா.
இவங்க தாங்க இப்போ ஆறுமுக சுவாமிங்கிறவங்க.
ஓ, இவங்க தான் ஐயா jeevasamathi.
ஆமாம், இவங்க தான் இப்போ இங்கே இருக்கிற jeevasamathi இவங்க தான்.
ம்.
இவங்களுடைய தந்தை இவங்க.
ஓஹோ, சரிங்க.
அப்புறம் இவங்களுடைய தம்பி, சொந்த தம்பி இவங்க.
இவங்க தான் லிங்கமாக இருக்கிறதா? இது நந்தி, இவங்க நந்தியாக இருக்கு.
இவங்க தான் லிங்கம் நந்தியாக இருக்கிறது.
ஓஹோ, சரி சரிங்க.
இவங்க தான் சிவலிங்கமாக இருக்கிறது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இவங்களை லிங்கமாக நந்தியாக வச்சுருக்கிறாங்க.
ம். ஓஹோ,
இவங்களுக்கு உடன் பிறந்த தம்பி இவங்க.
Okay okay.
இவங்களுடைய ஒரே மகன் தான் இவங்க ஆறுமுக சுவாமிகள்.
ஓ, சரிங்க.
புரியுதுங்களா? ஜீவசமாதி.
புரியுது புரியுது புரியுது.
இப்போ இவங்க தம்பி இந்த நந்திக்கு இருக்காங்கல்ல, இவங்களுக்கு தான் மூணு பேருன்னு சொன்னல.
ஆமாம்.
இவங்க தான் சிதம்பரம் சுவாமின்னு பேர். இவங்க பெரியவர். இவங்க சின்னசாமி சுவாமின்னு நடுவில் நடுவில் அவங்க. இவங்க தான் சோமசுந்தர சுவாமின்னு இவங்க சின்னவங்க. மூணு பேர்.
ஓஹோ, சரிங்க.
இவங்க தான் என்னுடைய தாத்தா, சொந்த தாத்தா. எங்கள் அப்பாவுக்கு அப்பா இவங்க.
ஓஹோ, சரி சரி சரிங்க.
இவங்க எங்கள் அப்பாவுக்கு அப்பா. ஐயா அவருடைய அந்த வேண்டி அவர்களை வேண்டி இங்கே கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்து அவர்கள் வேண்டி செல்லக்கூடிய பொழுது அவர்கள் என்ன நினைத்த காரியம் வெற்றி அடைகின்றது. இங்கே அவர்களுடைய சமா ஜீவசமாதிக்கு வந்து அவர்கள் வந்து வழிபட்டு ஐயாவுடைய மனமுருகி வேண்டும் பொழுது அவர்கள் அந்த காரியத்தை நினை நிறைவேற்றி கொடுக்கிறார்கள் என்பது திண்ணம். அதனால் அனைவரும் இந்த ஐயாவுடைய அருளை பெற்று ஆனந்திக்கும்படி எல்லார் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ அந்த கோவிலில் திரு கார்த்திகேயன் ஐயா இருக்காங்க. அவங்க வந்து அந்த கோவிலில் ட்ரஸ்டியாக இருக்காங்க. இவங்களும் தலைமுறை தலைமுறையாக அந்த கோவிலை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை ஐயா தான். ஐயா தான் இப்போ அந்த கோவிலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ரீ ஆறுமுக ஞானதேசிகர் உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு ஜீவ சமாதிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு udaiyarpalayam வரக்கூடிய வாய்ப்பு கிடச்சிதுன்னா ஐயாவோட கோவிலுக்கு போய் தரிசனம் செய்யுங்க. கோவிலுடைய எக்ஸாக்ட் கூகுள் மேப் லொக்கேஷன் வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். அதனால் கரெக்டான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அந்த udaiyarpalayam வந்துட்டு சிவன் கோயில் கேளுங்க. சிவன் கோயில் பக்கத்தில் காண்டிவம் குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் ஐயாவோட jeevasamathi அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்னும் சந்தேகமாக இருந்துச்சுன்னா கீழே திரு கார்த்திகேயன் ஐயாவுடைய தொலைபேசி எண், அதாவது மொபைல் நம்பர் தரேன், அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஸோ அண்ட் then உங்கள் நினைவில் என்றும் நீங்காது காத்திருக்கும் உங்கள் விக்னேஷ்.